வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு மொபைல் அப்ளிகேஷனோட வந்திருக்கோம். ஸோ எல்லாருக்கும் யூஸ் பண்ற அப்ளிகேஷன் கிடையாது. நம்மளோட மீனவர்களுக்காக சரிங்களா? ஸோ ஃபிஷிங்க்காக யூஸ் பண்றவங்களுக்காக புதுசா ஒரு அப்ளிகேஷன் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி யாருக்காவது தெரியும்னா ஜஸ்ட் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு 4, 5 வருஷத்துக்கு முன்னாடியே யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளோட பேசிக்கான கன்டென்ட் என்னன்னா, ஃபுல்லா வந்து ஜிபிஎஸ் ஃபிஷிங் சம்மந்தமானது ஓகேங்களா? ஜிபிஎஸ், ஃபிஷ் ஃபைண்டரு, அதில உள்ள எலக்ட்ரானிக்ஸ், அதுக்கப்புறம் டெக் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே போட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்து ஒரு நண்பர் வந்து பழக்கமானாங்க. குஜராத்ல இருந்து. அவங்க வந்து ஹிந்தியில சில ஜிபிஎஸ் அவங்க யூஸ் பண்ற ஜிபிஎஸ்ஸ மட்டும் ஒரு டுட்டோரியல் மாரி போட்டிருந்தாங்க ஓகேங்களா? ஸோ அது மூலியமா பழக்கமாயிருந்தாங்க. அந்த நண்பர் வந்து இப்போ ஒரு அப்ளிகேஷன நம்ம மீனவர்களுக்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா? ஜிபிஎஸ் ஃபிஷிங் அப்ளிகேஷன் ராஹி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஏன்னா அவரோட பேர் வந்து ரஹீம். ஸோ அத வச்சு அவர் வந்து இப்போ வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. இது வந்து ஆக்சுவலா ரொம்ப நாளா ட்ரை பண்ணி இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணி 1 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு இன்ஃபர்மேஷன நம்ம மக்கள்ட்ட கொண்டு போலாம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னைக்கு என்னன்னா, இந்த அப்ளிகேஷன பத்தி பேசிக்கான இன்ஃபர்மேஷன் சொல்லப் போறேன். உங்களுக்கு டைம் கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் இதுல என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் இருக்கு, எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற எல்லாத்தையுமே நான் வந்து டீட்டெயில்டாவே செப்பரேட்டா ஒரு வீடியோ தரேன் ஓகேங்களா? இன்னைக்கு வந்து இப்படி ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அதுல என்னென்ன விஷயங்கள அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க, எப்படி லாகின் பண்றது அப்படின்னு சொல்ற எல்லாத்தையுமே நான் டீட்டெயில்டா சொல்றேன் ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் வந்து அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, வித்தவுட் இன்டர்நெட்டே யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் வந்து நம்ம மொபைல்ல வந்து லொகேஷன் அப்படின்னு சொல்ற ஆப்ஷன் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அந்த லொகேஷன பயன்படுத்தி தாராளமா யூஸ் பண்ணலாம். நார்மலா வே பாயிண்ட், ட்ராக்கு, ரூட்டு, மேப் முதற்கொண்டு இருக்கும். ஸோ பேசிக்கானது தான். இப்போ நார்மலா வந்து ஒரு கரைய தொழில் பார்க்குறாங்க. எனக்கு வந்து ஒரு உடகு ஜிபிஎஸ் வாங்க காசு இல்ல. இன்டர்நெட் நான் போற இடத்தையே கிடைக்க மாட்டேங்குது. ஆனா நான் போறது ஒரு பக்கத்துல தான் போறேன். பட் இன்டர்நெட் வசதி இல்லை அப்படின்னு சொல்றவங்க தாராளமா இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ நார்மலாவே வித்தவுட் இன்டர்நெட் காம்பஸ் எல்லாமே லொகேஷன் எல்லாம் கொஞ்சம் ப்ராப்பரா காட்டுது. பட் இன்னும் நான் ப்ராப்பரா யூஸ் பண்ணல. ஜஸ்ட் இப்படி ஒரு அப்ளிகேஷன் இருக்கு அப்படின்னு சொல்றத தெரிஞ்சுக்கிறேங்க. ஸோ நார்மலாவே இந்த அப்ளிகேஷன் வந்து ஜிபிஎஸ் அப்ளிகேஷன் நமக்கு வந்து ப்ளே ஸ்டோர்ல அவைலபிள் இருக்கு ஓகேங்களா? ஜஸ்ட் உள்ள போய் என்னென்ன இருக்கு, அதை லாகின் பண்றதுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு சொல்ற எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இப்போதைக்கு சொல்றேன். ட்ரை பண்ணி பாருங்க ஓகேங்களா? ஸோ வாங்க போவோம். ஸோ நார்மலாக நீங்கள் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிருங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஜிபிஎஸ் அப்ளிகேஷன்னு போடுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. நார்மலாக இந்த இருக்குல்ல ஜிபிஎஸ் ஆப் ராஹி அப்படின்னு சொல்லிட்டு போட்டாவே அந்த ரஹீம் அவங்களோட தான் தெரியுதுங்களா? ஜிபிஎஸ் ஃபிஷிங் ராஹி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுது. இதை நம்ம ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டோம். பட் என்னன்னா இந்த அப்ளிகேஷனில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம ஜஸ்ட் லாகின் பண்ணும்போது என்னென்னா ஃபஸ்ட்டாக வந்து ஒரு 10 ரூபா கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக உங்ககிட்ட ஓகே 10 ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள் தெரியுங்களா? 10 ரூபா entry plan, quick verification option, Device lock system. So இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. நார்மலாக வந்து நம்மளோட மொபைல் நம்பர் கொடுத்தே லாகின் பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மொபைல் நம்பர் கொடுத்தா ஓடிபி வரும். ஓடிபி வந்து நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். தெரியுதுங்களா? ஸோ இங்கே வந்து காம்பஸ், சேட்டலைட் எல்லாமே வந்துடும். சேட்டலைட் எல்லாமே ப்ராப்பராக பிடிச்சிருச்சு. ஸோ எவ்வளோ விசிபிள் அக்யூரசி வந்து 1 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து லேட்டிடியூட் லாண்டிடியூட் நம்பர் கிடச்சிருச்சு. நார்மலாக எல்லாமே வந்துடுது. தெரியுதுங்களா? Compass, way point, map, tide, settings, calendar, track, sea weather, camera எல்லாமே வந்துடுது. அப்கிரேட் டு ப்ரீமியம் இங்கே போயிட்டு தான் நம்ம 10 ரூபா என்ட்ரி பிளான் கொடுத்த பின்னாடியும் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ன மாதிரி நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம இயருக்கு வந்து இப்போதைக்கு ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். மந்த்லி பிளான் வந்து 100 ரூவா, இயருக்கு 500 ரூவா. நல்லா இருந்துச்சுன்னா இயருக்கு 500 ரூவாயின்னு சொல்கிறது ஒரு பெரிய அமௌண்ட் இல்லை. ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? ஏன்னா பில் பண்ணியிருக்காங்க, இன்னும் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கல. ஜஸ்ட் நான் ஒரு இன்ஃபர்மேஷனாக உங்கள்கிட்ட வந்து கொடுக்கணும். இப்படி ஒரு அப்ளிகேஷன் க்ரியேட் ஆகிருக்கு, இன்கேஸ் ஃப்ரீயாக இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த அப்ளிகேஷனுமே செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு 10 ரூபா பிளான் போட்டு இந்த நேரத்தில் அது யூஸ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பட் கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் அவங்கள்ட்ட கேட்டு நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு அதை ஃப்ரீயாக யூஸ் பண்ணுற மாதிரியே ஏதாவது வழிவகை செய்யலாம். ஓகேங்களா? அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் நம்மளை. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு வந்து நார்மலாக காம்பஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ நார்மல் காம்பஸ் போட்டோம்னா நம்ம காம்பஸ் வந்துடுது. இப்போதைக்கு நம்ம இன்டர்நெட் எதுவுமே கனெக்ட் பண்ணல. ஒய்ஃபை, மொபைல் டேட்டா எல்லாமே ஆஃபில் தான் இருக்குது. ஸோ நார்மலாகவே காம்பஸ் வந்து கரெக்டாக அக்யூரஸியாக இருக்குது. நான் அது செக் பண்ணிட்டேன். அடுத்து மேப்பில் இருக்குது. இந்த மேப்லேயே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு வந்து இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, ட்ராக் அப்பு, நார்த் அப்பு, அந்த ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துட்டாங்க. அது ரொம்ப முக்கியமானது. ஸோ அது வந்துடுது. நமக்கு நான் தேவையானது நார்த் அப்பு. ஸோ நார்த் அப்பு வச்சுக்கலாம். ரெக்கார்டிங் இங்கேயே இருக்குது. ட்ராக்கு ஆனு ஆஃபு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் இன் அவுட்டு இங்கே வந்துடுது. தெரியுதுங்களா? இங்கேயே வந்து speed, distance, bearing number, heading, நம்ம போகிற காம்பஸ்ஸு, போகக்கூடிய காம்பஸ், அந்த டீட்டெயில் வந்துடுது. இருக்கக்கூடிய நமக்கு லேட்டிடியூட் லாண்டிடியூட் நம்பர் வந்துடுது. ஸோ இங்கேருந்தே நமக்கு தேவைனாலும் மார்க் பதிகிறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வே பாயிண்ட்டு, மோப்பு, இங்கே வே பாயிண்ட் இருக்குது, இங்கே மோப்பு இருக்குது, இது வந்து ட்ராக் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கிரியேட் வே பாயிண்ட்னா நார்மலாக நம்ம கிரியேட் கொடுத்து நம்ம வந்து அடிச்சுக்கலாம். இப்போது வே பாயிண்ட் 1 கிரியேட் ஆகிட்டு, அடுத்து 2 கிரியேட் ஆகிட்டு, நம்ம என்னென்ன தேவையோ நம்ம வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். அது மாதிரி மேப்லைனாலும் கிரியேட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து மேப் ஆப்ஷன். மேப் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டான மேப் கிடையாது. ஓகேங்களா? அதை நான் சொல்லிக்கிறேன். மேப்லாம் வரலை. ஜஸ்ட் ஒரு காம்பஸ் நம்ம போகிறதுக்கான ஆப்ஷன்ஸ்க்காக தான் இப்போ நம்ம பதிஞ்ச எல்லா மார்க்கும் வந்துருச்சு பாருங்கள். இது எல்லாம் ஆல்ரெடி போட்ட ட்ராக்கு. ஸோ ட்ராக் எல்லாம் உழுது, அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் இந்த ட்ராக் எல்லாம் மொபைல் டேட்டா ஆஃப் பண்ண பின்னாடி எவ்வளோ ப்ராப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறத லைவாகவே செக் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம ரொம்ப அவசரமாக செக் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன், இப்படி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சுக்கிறேங்க. அதுக்காக தான். மற்றபடி எல்லாத்தையுமே ஆஃப்லைனில் நல்லா ஒர்க் ஆச்சுன்னா தாராளமாக ரொம்ப மீனவர்கள் யூஸ் பண்ணுவாங்க. பார்க்கலாம். Compass, way point, map, tide station வந்து கம்மிங் சூன் தான். இப்போதைக்கு சில இடங்கள் மட்டும்தான் ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா? ஸோ ஓகா, ரூபன், போர்பண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருக்காங்க அந்த சைடு உள்ளது. நமக்கு இந்தியாவுக்குள்ளே நம்மளோட தமிழ்நாட்டுக்குள்ளேலாம் எதுவுமே வரலை. அடுத்த செட்டிங்ஸ்லாம் நார்மலாக மைலேஜ், ஸோ அந்த மாதிரி பொசிஷன் ஃபார்மெட்டு எல்லாமே நம்ம வந்து கீப் பண்ணிக்கிறலாம். இதில் வந்து ட்ராக்கு தெரியுதுங்களா? அப்ளிகேஷன் வந்து நம்ம எப்படி ஒரு நார்மலாக ஒரு கார்மீன், புர்னோ ஏதாவது யூஸ் பண்ணுறோம்னா அதோட டேட்டாவை எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ நார்மலாக இப்போதைக்கு என்னென்ன இருக்குது, சி வெதரு, காலண்டரு, ட்ராக்கு, ட்ராக்லேயுமே நம்ம இம்போர்ட் பண்ணிக்கலாம். எத்தனை ட்ராக் போட்டோமோ எல்லா டீட்டெயிலும் வந்துடும். தேவையில்லையா டெலீட் பண்ணிக்கிறலாம். புரியுதா? ஸோ இந்த மாதிரி நம்ம சப்போ கிளிக் பண்ணிட்டா டெலீட் ஆயிரும். இது எல்லாமே ஓகே, நார்மலாக இருக்குது. நமக்கு தேவையானது அக்யூரசி ஆஃப்லைனில் ஒர்க் ஆகணும். ஆன்லைனில் ஒர்க் ஆகுறதுக்கு எவ்வளவோ அப்ளிகேஷன் இருக்குது. ஆஃப்லைனில் ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணால் இப்போதைக்கு இந்த அப்ளிகேஷனை பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறங்க. நார்மலாக GPS fishing RAHI அப்படின்னு அடித்தாவே உங்களுக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் வந்து நார்மலாக நமக்கு ப்ளே ஸ்டோரில் கிடச்சிரும். அதில் போயிட்டு ஒரு 10 ரூபா நீங்கள் கொடுத்து என்ட்ரி பண்ணிக்கிறங்க. ஸோ அது கொடுக்க தயாராக இல்லாதவங்க நெக்ஸ்ட் வீடியோ வரைய வெயிட் பண்ணுங்கள். நம்ம அவங்கள்ட்ட பேசிவிட்டு இதை வந்து எப்படி ஃப்ரீயாக யூஸ் பண்ணலாம், நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு எப்படி ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதையுமே நான் கண்டிப்பாக வந்து கேட்டு சொல்கிறேன். இப்போதைக்கு இப்படி ஒரு அப்ளிகேஷன் இருக்கிறது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லா இருக்குது, இல்லை இது வந்து ரொம்ப யூஸ் ஆகலை, நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நண்பா, நான் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ நான் இன்னுமே ட்ரை பண்ணி பார்க்கல, கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு வீடியோஸ் கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ இதுவரைய நம்மளோட ஃபிஷர்மேன்ஸ் வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.